ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது, கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எதனால் உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்க போகுது, எதன் மூலமாக வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிய பதிவாக தாங்க இது இருக்குது. மிதுன ராசிக்காரர்களுடன் பழகுவதற்கு ரொம்ப எளிமையாக இருக்குங்க. அவங்க எளிமையாக பழகிடலாம். எது ஒன்று அவங்க வந்து ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அதை வந்து சரிப்போ சரியாகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையிலையும் ஒரு பக்குவத்திலையும் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இதனாலேயே மிதுன ராசிக்காரர்களுடன் நிறைய பேர் பழகுவாங்க. நிறைய பேர் ரொம்ப ஈஸியாக போயிட்டு அவங்கக்கிட்ட பழகிடுவாங்க. ஆனால் பழகிட்டு கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலாம், இல்லை இவங்களை வந்து ஏமாற்றி இருக்கலாம், இதை மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே ஏமாறக்கூடியவர்கள் தான். எதுவாக இருந்தாலும் எளிமையாக ஏமாற்றிடலாம். இது மாதிரி ஏமாற்றிட்டு போகக்குள்ள இவங்களுக்கு வலி ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு போனாலும் சரி, ஏதாவது போயிட்டா கூட பரவாயில்ல. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு தேவையில்லாத வலிகளையும் தேவையில்லாத மனக்கசப்பையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதனால தாங்க நிறைய இடத்துல மிதுன ராசிக்காரர்கள் கவலைப்படுவாங்க. நான் என்னதான் செய்தாலும் என் கூட பழகுறவங்க உண்மையா இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறவங்க இவங்க தான். இதனால தான் சொல்கிறது, பழகும் பொழுது ஓரளவுக்கு தூரம் வச்சு பழகிறதுக்கு பழகிக்கிட்டிங்கன்னா அந்த உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அது தெரியாது. எல்லாரையும் தன்னை போலவே நம்புவாங்க. எல்லாரும் நம்மளை மாதிரி தான் மனுஷங்க, நம்மளை மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்பிக்கையாக பழகிறதுனால நம்பிக்கை துரோகத்தை இவங்க நிறைய அடிக்கடி சந்திப்பாங்க. ஒரு வாட்டி தான் சந்திக்கிறாங்களே, மறுவாட்டி உஷாராக இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க மறுபடியும். ஏன்னா அவங்களோட நேச்சர் குணமே அதுதான். இயற்கையான குணமே எதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க கூட ரொம்ப அன்பாக பழகணும், நல்ல விதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தில் தான் இவங்க இன்னைய வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அதே போல் பழகுபவர்களும் இவங்க கிட்ட எடுத்த உடனே எதுவும் பண்ண மாட்டாங்க. இவங்கள மாதிரியே தான் பழகுவாங்க. இவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதுவும் அவங்களுக்கு சரியாக இருக்க மாதிரியே சொல்லுவாங்க. ஆமாம், இதுதான் எனக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நானும் நினைக்கிறேன், இதெல்லாம் செய்யணும் தான் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கே பேசும் பொழுது இவங்க நம்ப தான் ஆரம்பிப்பாங்க. யாராக இருந்தாலும் அதை செய்ய தான் கூடும். இருந்தாலும் இவங்க ரொம்பவே நம்புவாங்க. நம்மளை மாதிரியே ஒரு ஆள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. வெளிப்படையாக இருப்பாங்க, வெளிப்படையாகவும் இருப்பாங்க, எளிமையாகவும் இருப்பாங்க. இது இவங்களுக்கு மற்றவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இவங்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க எளிமையாக ஏமாத்துறதுக்கு அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. பழகுறவங்க அப்படி தானேங்க. கொஞ்ச நாள் நம்ம கரெக்டாக இருந்தால் தானே அவங்க வந்து நம்மக்கிட்ட எந்த விதத்துலேயும் தவறான ஒரு பழக்கங்களையோ தவறான செயலையோ செய்துட்டு நம்மளை வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் கஷ்டப்படுத்திட்டு போகிறதுக்கு வாய்ப்புகளை நாம தான் கொடுத்துட்றோம்.
அதனாலே மிதுன ராசிக்காரர்கள் எப்பயும் மனசுக்குள்ள ஒரு வலியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய இடத்துல அவமானங்களை சந்திச்சிருக்கலாம், துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் தான் பணம் கொடுத்தே அவங்களுக்கு நல்லபடியாக வாழணும்னு நினச்சி நிறைய இடத்துல பணத்தை உதவி பண்ணியிருப்பீங்க. பண உதவி நீங்கள் தாராளமாக பண்ணுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கி சாப்பிட்டு அடுத்த நிமிஷம் உங்களை வேறு விதமாக சொல்லிடுவாங்க. உங்கள் பேரில் எப்பயுமே ஒரு பொறாமையில தான் இருப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் நீங்கள் இவ்வளோ காலம் இருந்ததோட விளைவு தாங்க இன்னைய வரைக்கும் நீங்கள் வருத்தப்படுறது, கஷ்டப்படுறது. யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டீங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்ற எண்ணத்திலே இருக்கிறீங்க. ஆனால் நல்லா ஆலோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன கிரக நிலவரம் மாறினாலும் சரி, எந்த கிரக நிலவரம் நல்லா இருந்தாலும் சரி, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் காரணம். மற்றவங்கள எளிமையாக நம்புறது, அவங்க உங்களை எளிமையாக ஏமாத்துறது, இது ரெண்டு தான் இங்கே நடந்துட்டு இருக்க ஒரே விஷயமா இருக்குது. பல ஆண்டு காலமாக இதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க. மிதுன ராசிக்காரர்கள் அவ்வளவு நல்ல குணங்கள், அவ்வளோ சாதாரண குணம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப நல்லவங்க, ரொம்ப எல்லாத்தையும் எளிமையாக எடுத்துக்குவீங்க. எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், எனக்கு ஒன்று கிடைச்சா அதில் பாதி மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனசு தான். இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் தாங்கிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. இதற்கு ஒரே வழி, நீங்கள் கையாளும் விதத்தை கையாளணும். எப்படி யார் எப்படின்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நீ வரக்கூடிய காலங்களை பாருங்கள், அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். நிறைய மாற்றம் இருக்குதுங்க. இப்போ கிரக நிலவரம் எல்லாம் அருமையாக இருக்குது உங்களுக்கு. இதை பிடிச்சிக்கோங்க, இதை எப்படி பயன்படுத்தணும் பயன்படுத்துங்க. அதே போல் மற்றவங்கள நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்பி எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ரொம்ப நல்ல இடத்துல இருக்காரு. தொழில் வளர்ச்சி ஏற்படும், பணம் வந்து அதிகரிக்கும், பொருளாதார மாற்றம் ஏற்படுது. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படுது. நல்ல இடத்துல குரு பகவான் உங்களுக்கு நல்ல பார்வையாக பார்க்கும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. இதுவரை இருந்து வந்த மனக்கசப்பு, மன கஷ்டம், சஞ்சலம் இதெல்லாம் தீரப்போகுது. குரு உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். எப்படின்னு கேட்குறீங்களா? ஏதோ ஒரு புதுசாக ஒரு நட்பு வரும். இது வரைக்கும் இருந்த நட்பு எப்படின்னு தெரியல, முடிந்த வரைக்கும் உங்களை பழி வாங்கியிருக்கோம், இல்லை ஏமாத்திருக்கோம். ஆனால் இப்போ வரக்கூடிய நட்பை பார்த்து அப்பையும் நீங்கள் ஆலோசனை பண்ணியே பழகுங்க. எல்லாரையும் எளிமையாக நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ உங்களுக்கு குரு பகவான் நல்ல மனிதர்களை உங்கள் பக்கத்தில் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அவங்க உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. அதே போல் உங்கள் சிந்தனையும் தெளிவாக இருக்கும். இவ்வளோ நாளாக குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க, எப்படி செய்யறது, எதா பண்ணுறது, ஒரு தைரியம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. மனசுக்குள்ளே ஒரு கவலை இருந்திருக்கும். இப்போ எல்லாமே மாறுதுங்க. எப்படியெல்லாம் நம்ம கையாளுவது, வர பணத்தை எப்படி செலவு பண்ணுறது, அதே போல் எதை மாதிரியான செலவு பண்ணி நம்ம மிச்சம் பிடிக்கிறது, இதெல்லாமே யோசிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே போல் பணமே இல்லை, நான் என்ன பண்ணுவேன், எப்படி எனக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும், வேலை இல்லாமல் இருக்குன்றவங்களுக்கு இப்போ குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். தொழில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழிலே இல்லாதவங்களுக்கு புதுசாக தொழில் துவங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலகட்டம் நீங்கள் செய்த புண்ணியம் உங்களை வந்து காக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் புதுசாக தொழில் துவங்கலாம். இல்லையா ஏற்கனவே செய்துட்டு இருக்க வேலையிலேருந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதே போல் சம்பள உயர்வு கிடைக்குங்க. இவ்வளோ நாளும் அப்படியே அதே லைன்லேயே போயிட்டுருப்பீங்க, உயர்வும் இல்லாமல் தாழ்வும் இல்லாமல் ஒரு மாதிரி மந்த நிலையிலே இருந்திருக்கும். இப்போ எல்லாமே சூடு பிடிக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் வியாபாரிகளுக்கு பொருள் நல்ல வியாபாரம் ஆகுங்க. பொருள் வியாபாரமானாதாங்க எது ஒன்றுமே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கணும்னு அன்றைய அன்றைய வியாபாரம் அவங்களுக்கு முழுசாக நிறைவாக நடந்தால் தான் நல்லதாக இருக்கும். அது இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. முழு வியாபார பலனை அனுபவிக்க போகிறீங்க. நல்ல வியாபாரமாகும். அதே போல் சிந்தனைகளில் எப்பயுமே புதுசாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஆலோசனை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு புத்தி கூர்மையாக இருக்கும். தெளிவாக தொழில் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு இப்போ ஈஸியாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் யோகம் உண்டாகுதுங்க. இப்போ உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. இது வரைக்கும் வரன் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சரியானது அமையலை, எனக்கு பிடித்த மாதிரி அமையலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு பிடித்த வரன் உங்களை தேடி வருதுங்க. பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி திருமணம் பண்ணுங்க. காலத்துக்கும் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை இல்லையா? எல்லாத்தையும் பாருங்க, உங்களுக்கு இது தகுதியான பாருங்க, உங்களோட எல்லாமே அவங்களுக்கும் உங்களுக்கும் செட் ஆகுமா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல திருமண ஏற்பாடை பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பகவான் கொடுக்கறது அள்ளி கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இது வரைக்கும் குழந்தை இல்லை, என்ன பண்ணுறது, டாக்டர் பார்த்துட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் ஏற்படுங்க. உறுதியாக சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் ஏற்படும். வேலை வாய்ப்பும் சரியாக இருக்குது, திருமணமும் சரியாக இருக்குது, பண வரவும் ஏற்படுது. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பாதி பிரச்சனை தீர்ந்த அளவுக்கு இருக்கும். குரு பகவான் நல்ல இடத்துல வந்துட்டாலே நிறைய பிரச்சனைகளை உங்களை விட்டு போக போகுதுன்னு அர்த்தம். அதனால் இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் எப்படி கையாளணும், எதை வச்சு கையாளணும், எப்படி நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், எதை மாதிரி போகணுன்றதை ஆலோசனை பண்ணுங்க. எதை ஒன்றையும் எடுத்த கௌதன் செய்யும் பொழுது எந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்காம போகிறதுக்கு அதான் காரணம். முடிந்த வரைக்கும் நிதானமாக இருங்க, அறிவை பயன்படுத்துங்க, சிந்திச்சு செயல்படுங்க. நிச்சயமாக மாற்றம் உறுதியாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு செம்மையாக இருக்காருங்க. ரொம்ப ஆதரவு தராருங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உபசரணம் பண்ணுறார். என்னெல்லாம் வேணுவா இப்போ என்கிட்ட வந்து கேளு, உன்னோட ராசிநாதன் நான் தான் அப்படின்ற மாதிரி அவர் நல்ல இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாருங்க. அறிவு தெளிவு எல்லாம் கிடைக்குங்க. இது வரைக்கும் மனசில் குழப்பம், தேவையில்லாத சிந்தனை தெளிவு இல்லாமல் குழப்பம் இதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ சிந்தனை தெளிவாக ஏற்படும். இப்போ உங்களுக்கோட புத்திசாலித்தனம் நல்லாயிருக்கும். என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், இதுலேருந்து போட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய வாட்டி யோசிப்பீங்க. யோசிக்காமையே நிறைய பண்ணிட்டு தானே இந்த இடத்துல இருக்கீங்க. ஆனால் இப்போ நிறைய யோசிப்பீங்க. ஒரே செயலை 2 வாட்டி 3 வாட்டி திருப்பி திருப்பி யோசித்து பார்க்கும்பொழுது ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அப்புறம் என்னங்க, குருவும் சப்போர்ட்டு புதனும் சப்போர்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஓரளவு சுமாரான பலனை தராருங்க. அதுக்காக பாதகமான பலனும் கிடையாது, ரொம்ப உயர்ந்த பலனும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கார். இந்த பலன் உங்களுக்கு நல்லது ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொருளாதார மாற்றமும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும் அப்படின்றவங்க பேப்பர்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மிச்சம் எதுவும் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வாங்கணும்னு எண்ணம் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வாங்குறதுக்கான காலகட்டமும் உங்களுக்கு இதில் இருக்குதுங்க. அதே போல் உற்றார் உறவினர்களை விட இரத்த பந்தம் இருக்குது இல்லைங்களா, அவங்கக்கிட்ட இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரத்த பந்த உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. செவ்வாய் வந்து சமநிலையில் இருக்குது, மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை. ஆனால் இரத்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வராமையும் போகலாம். வந்துட்டால் அதை எப்படி சரி பண்ணணும்னு பாருங்கள். வராமல் போகும்போது அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, அதை நினச்சி பார்க்க வேண்டியதும் இல்லை. வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசாதீங்க. அவங்க சண்டைக்கே வந்தாலுமே ஒன்று அனுசரித்து பேசுங்க, இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து நகரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். வேறு யாரையாவது வச்சு பேசிக்கோங்க. முடிந்த வரைக்கும் இதை செய்தாலே குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ரத்த பந்த உறவுகளுக்குள்ளேயும் பிரச்சனை பெருசாக வராதுங்க. நிதானமாக செயல்பட்டால் போதும். கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்துங்க. உடனடியாக முடிவு எதுவுமே எடுக்காதீங்க. கொஞ்சம் நாள் எடுத்துக்கிட்டோம், அப்போ அதுவே தெளிவு கிடைச்சிரும். கிரகங்களும் மாறும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சந்திரன் நல்ல இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ளே இவ்வளோ நாளாக குழப்பம், எல்லாத்துக்கும் ஆசைப்படும் மனசு, எல்லாம் செஞ்சிருவோம் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தையும் ஏற்படுத்தும். எது முடியும் எது முடியாதுன்னு சொல்லாது. எல்லாமே உன்னால் முடியுன்ற மாதிரி உங்களை உற்சாகப்படுத்தி நிறைய இடத்துல ஏமாந்துருப்பீங்க. அதே போல் யார் வேணும் யார் வேணான்னு சொல்லாது. எல்லார் கூடயும் பழகணும், எல்லார் கூடயும் அன்பாக இருக்கணுன்ற எண்ணத்தையே இவ்வளோ நாளாக ஏற்படுத்தி வச்சுருந்தது இந்த சந்திர பகவான். இப்போ என்ன பண்ணுறாரு, அவர் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். யார் வேணும் யார் வேணாம் ஃபஸ்ட்டு அதை முடிவு பண்ணிக்கோ அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்குறார். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார். இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருங்க. இப்போ புதன் பகவான் சரியாக இருந்தால் நமக்கு அறிவு தெளிவு கிடைக்குது. சந்திரன் பகவான் சரியாக இருந்தால் மனசு தெளிவு கிடைக்குது. மன சுமைகள்லாம் குறைஞ்சிரும். மனசில் இருந்த பாரம்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறையும். எப்பயுமே ஒரே பாரமாக இருக்க மாதிரி இருக்கும், சுமை தாங்கியா நம்ம என்னடா இதுன்னு தோணும் உங்களுக்கு. ஆனால் இப்போ மனசு அப்படியே லேசாக இருக்கும். இது காரணம் சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அதே போல் லாபத்தை நோக்கி அவர் உங்களை பயணம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சந்திர பகவான் ஏற்படுத்திட்டு இருக்கார். மனக்குழப்பத்தை தெளிவுபடுத்த வச்சிருவார். மன சஞ்சலம் ஏற்படாமல் பார்த்துக்குவார். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட நாளடைவில் அது சரியாயிடும். மனசுக்குள்ளே எப்போ ரொம்ப வருஷமாகவே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுங்க. உறுதியாக இருங்க. நிச்சயமான மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது. சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். லாபத்துக்கு சாதகமாக உங்களை வழிநடத்தி செல்ல போகிறார்.
இவ்வளோ நாளாக எப்படி இருந்தார்னா அது ஒரு மாதிரி உங்களை குழப்பத்திலேயே சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சுருந்தாலும் இப்போ லாபத்தையும் வெற்றியும் தேடித்தரத்துக்கு அதற்கான சாதகமான அமைப்பு எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி நடத்தி போகலான்ற சிந்தனையும் மனசு குழப்பம் இல்லாமல் தெளிவையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அப்புறம் என்னங்க, இனி வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றம் தான், முன்னேற்றம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். சூரியனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இவ்வளோ நாளாக ஒரு மனக்குழப்பமும் தெளிவில்லாத இருந்தது, வேலை வந்து தடையானது, எங்கே ஒரு கோவிலுக்கு போகணுன்னா கூட உங்களால் போக முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. நினச்சிட்டே இருப்பீங்க, இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரணும், பக்கத்தில் தானே இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் தானே இருக்குன்னு எவ்வளோ தூரம் நினைப்பீங்க, உங்களால் போக முடியாது. அதையும் மீறி போனீங்கனாலும் நிறைய இடத்துல உங்களால் சாமி தரிசனம் பார்க்க முடியாமல் வந்திருப்பீங்க. சாதாரண கோயில் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போனாலே அது நடக்கும். இது எல்லாமே சந்தித்தது எதனாலன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுனால. இப்போ உங்களுக்கு பலமாக இருக்கிறார். சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது நிறைய அமைப்புகள் ஏற்படுங்க. குலதெய்வத்தினோட அருள் முழுசாக கிடைக்க ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிட்டாலே அப்புறம் மீதி தெய்வங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. மூதாதையர்களோட சப்போர்ட்டும் கிடைக்குங்க. இப்போ உயிரோடு இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே இறந்தவர்களாக இருந்தால் அவர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே பெரிய பாக்கியம் தானே, வெற்றி தானே உங்களுக்கு. கடந்து வந்த பாதை வேணால் கஷ்டமான பாதையாக இருந்திருக்கலாம். அவமானங்களை நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஏளன பேச்சுகளை தாங்க முடியாமல் தாங்கியிருப்பீங்க. ஒரு கஷ்டம் கிடைச்சாதாங்க ஒரு லாபத்தை நம்ம சரியாக பயன்படுத்த முடியும். அது இறைவனுக்கு தெரிந்து தான் எல்லாருக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காரு. இருந்தாலும் அதோட வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நாம் இழந்தது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாமே திரும்பி கிடைச்சிருங்க. எது ஒன்றும் வாழ்க்கையில் கிடைக்காதுன்னு எதுவும் கிடையாதுங்க. தைரியம் மட்டும்தாங்க நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கணும். கெட்டியமாக நிறைய வச்சுக்கணுன்றது தைரியத்தை தான். மன உறுதியும் தைரியத்தை மட்டும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை மட்டும் விட்டுட்டிங்கன்னா திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. ஒரு முறை நீங்கள் தைரியம் இழந்தாலும் மறுபடியும் அந்த தைரியத்தை வர வைக்கிறதுக்கு பல மாதங்களோ பல வருடங்களோ ஆகலாம். அதுங்காட்டியும் உங்களுக்கான கால நிலவரம் எல்லாமே மாறி போயிடும். அதனால் எந்த சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் மன தைரியத்தை மட்டும் என்றைக்கும் விட்டுறக்கூடாதுங்க. அது நிதானமாக நீங்கள் செயல்படுறதுக்கு அந்த மன தைரியம் தான் உங்களுக்கு பொறுப்பாக இருக்கும். சூரியன் இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனி எல்லாமே தெளிவு கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நாம் இனிமேல் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க. சிறந்த தலைமை, அதாவது பெரிய தலைமை பொறுப்பு ஏற்கிறது அளவுக்கு நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க, சிறந்தவர்களாக இருப்பீங்க. உங்கள் செயல் எல்லாமே வெற்றியாக இருக்கும். அதே போல் தெளிவாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் தெளிவாக செய்வீங்க, புத்திசாலித்தனமாக செய்வீங்க. இது தப்பு, இது சரி, இதை சரியாக இந்த அமைப்பில் பண்ணால் இவ்வளோ வேகமாக முடிச்சிடலாம். பொருளாதாரத்தையும் நீங்கள் சிக்கனம் பண்ணுவீங்க, டைமையும் சிக்கனம் பண்ணுவீங்க. இது ரெண்டுமே சிக்கனம் பண்ணும்பொழுது வெற்றி உங்களை நோக்கி பயணம் பண்ணுது தானே அர்த்தம்.
எதையுமே விரயம் பண்ண போகிறதில்ல. அதனால் சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்தது சுக்கிரன் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாருங்க. சுக்கிரன் நல்லது செய்கிறாருன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வரவு ஏற்படுது. பொருளாதார வரவு ஏற்படுது. செலவு வந்து அவரால் உங்களுக்கு ஏற்படாது, விரயம் ஏற்படாது. விரயத்தை தடுக்கவும் இல்லை, தடுக்காமையும் இல்லை, அந்த மாதிரி இருக்கார். ஆனால் பொருளாதார வரவை மட்டும் ஏற்படுத்துகிறார். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குதுங்க. இப்போ பொருளாதார மாற்றம் ஏற்படுது. இது வந்து உங்களுக்கு பக்கபலமான ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு உறுதியான அமைப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தை தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வருங்காலங்களில் எளிமையாக சிறப்பாக இருந்துருவீங்க. எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா எதையாவது ஒரு புடிமானம் இல்லாமல் தானே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கான ஒரு புடிமானமும் உங்களுக்கான ஒரு உறுதியான அமைப்பும் ஏற்படுதுங்க. அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் மாற்றம் தன்னால் வரும்பொழுது ஏற்றுக்கோங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. பழச நினைக்காதீங்க. போனது போகட்டும். எத்தனை பேர் உங்களுக்கு துரோகம் செஞ்சாங்களோ அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சுக்குவாங்கன்னு விட்டுருங்க. அதெல்லாம் நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு உடம்ப போட்டு கெடுத்துக்கிறது இதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் மனசளவில் பாதிக்கப்படும் பொழுது முதல்ல எது பாதிக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட இதயம் தாங்க பலகீனமாகும். இதயத்துக்கு எப்பயுமே நீங்கள் வந்து கஷ்டத்தை கொடுக்காதீங்க. அது என்ன பண்ணுச்சு? அது எந்த வித தவறுமே பண்ணலை, அதோட வேலையை தான் அது பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, நாம் எந்த ப்ரெஷர் கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு இதயத்துக்கும் வயிற்றுக்கும் தான் கொடுப்போம். வயிற்றுல ஒரு வலி ஏற்பட்டுடும், இதெல்லாம் அல்சராக போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் டேக் it ஈஸியாக விடுங்க. யாரும் நம்மளை தாண்டி பெரிய ஆளாக வளர்ந்துட போகிறதே கிடையாது. நல்லவங்களே கஷ்டப்படும் பொழுது இதை மாதிரி ஒரு அல்பமான ஆட்கள் எப்படி வளர்ந்துருவாங்கன்னு நினச்சி பாருங்க. நிச்சயமாக வளர முடியாது. இன்னைக்கு வேணால் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களோட கொஞ்சம் உயர்வாக தெரியலாம், ஆனால் நிரந்தரம் கிடையாது. எப்பொழுதும் நல்ல குணம் படைத்த நீங்கள் தான் உயர்வாக வருவீர்கள் எல்லா காலத்துலேயும். கொஞ்சம் அவங்க முன்னேறி இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதுக்கு மேலே எங்கே போயிட போகிறாங்க? நீங்கள் வளர்ந்து வரும்பொழுது அவங்க காணாமல் கூட போயிடலாம். அதனால் யோசித்து பழகுங்க, யோசித்து செய்யுங்க. இதையெல்லாம் சரியாக செஞ்சிட்டாலே அதிகமான பகை உங்களுக்கு வராதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு. அது எப்படி கொடுக்குறாருன்னா, நீங்கள் எங்கேயோ ஏதோ செய்து வைத்த ஒரு நல்லது அது இன்றைக்கு நல்ல பலனாக கிடைக்க போகுதுங்க. இதுதான் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி. எங்கேயோ ஏதோ உங்களுக்கே அறியாமல், உங்களுக்கே தெரியாமல், இல்லை தெரிஞ்சோ எந்த இடத்துலையாவது விரும்பியோ ஏதோ ஒரு நல்லது செஞ்சிருப்பீங்க இது வரைக்கும், இது நாள் வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதையில். அப்படி இருக்கும் ஒரே ஒரு நல்லது உங்களுக்கு லாபமாக கொடுக்க போறாருங்க. எல்லாத்தையும் லாபமாக கொடுக்க போறார். நீங்கள் செய்த புண்ணியம் உங்களுக்கு 10 மடங்காக திருப்பி கிடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போறார். இதுவும் சிறப்பான பலன்தான்.
இதை மாதிரிலாம் கிடைச்சிட்டா உங்களால் இது வரைக்கும் கஷ்டப்பட்டதை நீங்கள் மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டாலே போதுங்க. சரியான அமைப்பு ஏற்படுது, மாற்றங்கள் வருது. எல்லாத்தையும் ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. அதே போல் எது ஒன்று செய்யறதா இருந்தாலும் பிளான் பண்ணுங்கள். எது ஒன்று பிளான் பண்ணுங்கள். நீங்கள் பாட்டு அவசரப்பட்டு தடால் புடால்னு செய்யாமல், ஏன்னா புதுசாக ஒரு பணம் வரும்பொழுது நமக்கு இத்தனை நாள் இல்லாமல் ஒரு வரும்பொழுது அதில் ஒரு சந்தோஷத்தில் நம்ம தேவையில்லாத செயல்களை செய்திருவோம். ஜாக்கிரதையாக அந்த டைம் தான் நீங்கள் கையாளும் விதத்தை சூப்பராக கையாளணும். எப்படியெல்லாம் செய்யணும், ஏதெல்லாம் செய்யணும், எந்த கடனை அடைக்கணும், எந்த கடனை கொஞ்ச நாள் கழித்து அடைக்கணும்னு பிளான் பண்ணுங்கள். எடுத்த உடனே முதல்ல எதையோ ஒரு கடனை அடைச்சிட்டு தொல்லை பண்ணுறவங்க கடனை விட்டுடுவீங்க. அந்த தொல்லை பண்ணுறவங்க கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தொல்லையே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ என்னதான் நமக்கு கால நேரம் நல்லா இருந்தாலும் நம்ம கஷ்டத்திலே இருக்க மாதிரி இருக்கணும். நமக்காக யாராவது இருக்கிறவங்க கிட்ட சொல்லி பேசி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு யார் அவசரப்படுறாங்களோ, யார் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் புத்திசாலித்தனம். ஆனால் புதன் பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால இதெல்லாம் அவர் ஆலோசனையாக உங்களுக்கு சொல்லிடுவார், நல்லது நடக்கும். இப்போ சனியாலையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ராகு கேது உங்களுக்கு பலன் அவர் தாங்க கொஞ்சம் பகையாக வராங்க. இது உங்களுக்கு பெரிய பயம்லாம் தேவையில்லைங்க. ராகு கேது வந்த உடனே நமக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இத்தனை கிரகங்கள் நல்லா இருக்கும் பொழுது இந்த ஒரு கிரகம் சரியில்லைனாலும் அத்தனை கிரகங்களும் இந்த ஒரு கிரகத்துக்காக போராடும். அப்போ எல்லாமே சரியாயிடும். அப்போ எல்லா கிரகங்களும் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் வருது. ராகு கேது என்னத்துக்காக இப்போ சரியில்லைன்னு பார்க்குறீங்கன்னா, அவர் பொருளாதார தடையை ஏற்படுத்துவார். அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வந்துருன்றதுனால தடை ஏற்படுத்துகிறாரா என்னன்னு தெரியல. அதே போல் தைரியத்தை கொஞ்சம் குறைப்பார். உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் கொஞ்சம் அவரே பிரச்சனை கொடுப்பார். தைரியமாக இருக்கக்கூடாது, பலகீனமாக இருக்கிற மாதிரி நம்மளை வச்சிருப்பார். இதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காம இருந்தால் போதும். தைரியமாக இருக்கணும். எனக்கு எதுவும் ஆகாது, இவ்வளோ நாள் இல்லை எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு இதுக்கு மேலே எனக்கு என்ன பெரிய கஷ்டம் வரப்போகுதுன்னு நீங்கள் மனசளவில் உறுதியாக இருந்தாலே போதும், இந்த சின்ன பிரச்சனைலாம் காலியாயிடும். கேதுவால் பார்த்தீங்கன்னா பகைவர்கள் கொஞ்சம் உருவாக வாய்ப்பு இருக்குதுங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் யாருன்னு கூட கண்டுக்காமல் போனவங்க கூட இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு 4 காசு இருக்குது, ஏதோ ஒரு வருமானம் வருது, ஏதோ ஒரு நல்ல இடத்துக்கு வரீங்கன்னும் பொழுது அவங்க தேடி வரதான் செய்வாங்க. அப்போ உங்களால் இல்லை என்னால் இப்போ கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பகையாயிடும். ஏன்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய இடம்தான். இல்லை நம்பி கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் தருவாங்களான்னு போய் கேட்கும்போது நீங்கள் பகையாயிடுவீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பகைவர்களை முடிந்த வரைக்கும் உருவாக்காதீங்க. பேசியே அவங்கள சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்த்து போராடணும்னு நினைக்காதீங்க. அவங்க கூடயே அப்படியே போயிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க.
ஏன்னா எதிர்த்தாக்கா இன்னும் மேலும் மேலும் பகை தான் வளரும். பேச முடிஞ்ச வரைக்கும் பேசுங்க, இல்லையா அமைதியாக போயிடுங்க. அந்த இடத்துலையே இருக்காதீங்க. பிரச்சனைகளை முடிந்த வரைக்கும் தவிர்ப்பதற்கு பார்த்தாலே பகைகள் வளராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. யோசித்து செயல்பட்டால் மட்டும் போதும். ராகு கேது மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது அதையும் சரியாக நீங்கள் பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்தினா எதுவுமே உங்களுக்கு சரியில்லாமல் கிடையாது. எல்லாமே நியாயமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி எடுத்து செல்ல போகிறீர்கள் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பாதையை நாம் எப்படி கடக்க போகிறோம், எப்படியெல்லாம் வழி நடத்தி செல்ல போகிறீங்கன்னு பார்த்துக்கிட்டாலே போதும், நிறைய மாற்றம் ஏற்படுது. இந்த மாற்றத்தை பயன்படுத்தி இதற்கு அப்புறம் முன்னேற்றத்திற்கான வாழ்க்கை ஆதாரம் மட்டும் தேடிக்கிட்டிங்கன்னா காலத்துக்கும் இந்த ஆதரவு உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். இதுதாங்க ஆதாரம். இந்த ஆதாரத்துக்குமான இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுத்தி உங்களுக்கு பக்கபலமாக இறைவனோட அருள் இருக்குதுங்க. அதனால தான் அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு நல்லபடியாக செயல்படுத்தி விடுறார். இறைவன் உங்களை எப்பயுமே தாங்கிக்கிட்டு தான் இருக்கார். உங்களுக்கு உணர்றதுக்கு தான் முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் பிரச்சனை, அதிகமான பிரச்சனை, தேவையில்லாத சிந்தனைகள், கூட இருக்கிறவங்க சரியில்லாதனால தான் நீங்கள் இறைவனை உங்களால் உணர முடியாமல் இருக்குது. இத்தனை கிரகமும் சரியாக இருக்குது, உங்களுக்கு நல்லது நடக்க போதுங்க. இறைவனை உணரும் காலமும் வந்துடுச்சுன்னு கூட நினைக்கலாம். எல்லாமே சரியாயிடும். சந்தோஷமாக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையில் இனி முன்னேற்றம் தான். இந்த முன்னேற்றத்திற்கு நீங்கள் கொஞ்சம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. உறுதியாக இருங்க. எந்த வேலை செய்தாலும் அதை தாண்டி வெளியே வராமல் அந்த வேலையிலே இருங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.